LAMPOON உதவியுடன் கூடிய T.M.V.R சிகிச்சையை தென் தமிழகத்தின் முதல் முறையாக மேற்கொண்டு சாதனை படைத்திருக்கும் மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை. சென்னை அல்லாத Tamilnadu டில் இதயவியல் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சாதனையாக LAMPOON உதவியுடன் கூடிய T.M.V.R செயல்முறையை மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் வெற்றிகரமாக செய்திருக்கிறது. கத்தீட்டர் அடிப்படையிலான இந்த மேம்பட்ட உத்தி முன்பே இம்ப்ளான்ட் செய்யப்பட்ட மிரட்டல் வால்வை விரிவாக்கவும் அல்லது கீறி எடுக்கவும் புதிய வால்வை அதற்கு மாற்றாக பொருத்தவும் உதவுகிறது. முன்னாள் வங்கி அதிகாரியான 75 வயதான நபருக்கு இந்த அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. மிரட்டல் வால்வு மாற்றுவதற்காக 10 ஆண்டுகளுக்கு முன்பு திறந்த நிலை இருதய அறுவை சிகிச்சை இவருக்கு செய்யப்பட்டு இருந்தது. மிரட்டல் வால்வு என்பது இதயத்தில் உள்ள 4 வால்வுகளில் ஒன்றாகும். இடது இதய மேலறையிலிருந்து இதயத்தின் பிரதான பம்பிங் அறையான இதய கீழறைக்கு இரத்த ஓட்டத்தை இது ஏதுவாக்குகிறது. மிரட்டல் வால்வு இரு லீஃப்லெட்களை கொண்டிருக்கிறது. இதயத்தின் வழியாக ஒரு திசையில் இரத்தம் பாய்வதை உறுதி செய்வதற்கு தமனியை திறப்பதும் இறுக்கமாக மூடுவதும் தான் இந்த மிரட்டல் லீஃப்லெட்களின் ஒரே நோக்கமாகும். சரியாக செயல்படாத மிரட்டல் வால்வு இறுக்கமாக இருந்தால் அது நுரையீரலின் மிகை அழுத்தத்திற்கும் இதய விரிவாக்கத்திற்கும் ஏட்ரியல் ஃபைப்ரிலேஷனுக்கும் இரத்த உறைக்கட்டத்திற்கும் இதய செயலிழப்பிற்கும் வழிவகுக்கக்கூடும். மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் இதயவியல் துறையின் தலைவர் டாக்டர் கணேசன், இதயவியல் துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் சிவகுமார் மற்றும் இதய மயக்க மருத்தியல் துறையின் தலைவர் டாக்டர் குமார் ஆகியோர் தலைமையிலான சிகிச்சை குழு அதிக துல்லியத்தோடும் திறனோடும் இந்த சிக்கலான சிகிச்சை செயல்முறையை வெற்றிகரமாக செய்திருக்கிறது. இந்தியாவில் டிரான்ஸ்கத்தீட்டர் எலக்ட்ரோகார்டியாலஜி துறையின் முதன்மை நிபுணர் என அறியப்படும் டாக்டர் ரவீந்திர சிங் ராவ் இந்த செயல்முறையை மேற்பார்வையிட்டு நிபுணத்துவ சிகிச்சை செயல்படுவதை உறுதி செய்துள்ளார். இதற்கு பிறகு சில நாட்கள் மருத்துவமனையில் கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருந்த இந்த நோயாளி மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மருத்துவ செயல்முறையுடன் தொடர்புடைய எந்த பிரச்சினைகளும் அவருக்கு ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சாதனை குறித்து விளக்குவதற்காக நடத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பு நிகழ்வின் போது மருத்துவ நிர்வாகி டாக்டர் பி கண்ணன், இதய மயக்க மருத்தியல் துறையின் தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணர் டாக்டர் எஸ் குமார், இதயவியல் துறையின் முதுநிலை நிபுணர்கள் doctor S Selvamani, doctor M Sampathkumar மற்றும் டாக்டர் பி ஜெயபாண்டியன், இதய அறுவை சிகிச்சை துறையின் தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணர் டாக்டர் ஆர் எம் கிருஷ்ணன், இதய அறுவை சிகிச்சை துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஓப்பன் ஹார்ட் ரிப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிறத பற்றி ட்ரீட்மெண்ட்டு. ஸோ இது என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப இன்வெசிவ், மினிமல் இன்வெசிவ்னு சொல்லுவாங்க. ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணாமல் கத்தீட்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்க்க முடியுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நாங்கள் அதுக்கு அனலைஸ் பண்ணுறப்போ அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்கேன் பண்ணோம். 3D echo.
இதுவும் தொடர் வழியாக போய் ரைட் ஏட்ரியம் உங்களுக்கு பங்க்சர் பண்ணி ரெண்டையும் எடுக்கிறோம். Next slide.
இருக்கு. அந்த வால்வை கொண்டு போய் இன்னொரு வால்வை வைக்கிறப்போ LAMPOON பண்ணலைன்னா இந்த பாதையை அடைச்சிரும். அப்போ லெஃப்ட் வென்ட்ரிக்கல்ல இருந்து ரத்தம் வெளியே போகாது. பேஷண்ட் வந்து டேபிள்லேயே கொலாப்ஸ் ஆயிடுவாங்க, பிபிலாம் கிராஷ் ஆயிடும். இப்போ இந்த வால்வை நாங்க வந்துட்டு எலக்ட்ரோ சர்ஜரி சர்ஜன் பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம கெத்தர் வழியா கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்போ ஒரு வால்வு மேல, சர்ஜன் போட்ட வால்வு மேல நீங்க கெத்தர் வழியா இன்னொரு வால்வு வைக்கிறப்பையும் டாக்டர் கணேசன் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க இல்லைங்களா, அது போய் சீட் ஆயிருக்கு.